எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். வீட்டில் பணம் நிறைந்திருக்க பூஜை அறையில் மகாலட்சுமி படம் இருந்தாலே போதும், இதை மட்டும் செய்யுங்கள் பணமழைதான் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எல்லார் வீட்லேயுமே பூஜை அறையில் மகாலட்சுமி படம் என்பது இருக்கும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, முகூர்த்த நாளும் கூட, சுப முகூர்த்த நாள், வெள்ளிக்கிழமை, சங்கடகர சதுர்த்தி எல்லாமே இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செஞ்சால் கூட ஓகே தான். இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா அடுத்த நிமிஷம் இன்றைக்கே செய்யுங்க, இல்லை நாளைக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் இதை செய்யுங்க. சனிக்கிழமையும் மகாலட்சுமி உகந்த நாள் தான். பெருமாள் கோயிலுக்கு நம்ம எப்படி சனிக்கிழமையில் போகிறோமோ அப்போ எல்லாமே சனிக்கிழமை உகந்த நாள் தான். என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பாக்கு இருக்கட்டும். கண்டிப்பாக ஒரு வெற்றிலை இருந்ததுன்னா தனியாக எப்பவுமே எதுவுமே செய்யக்கூடாது. அது கூட ஒரு பாக்கு இருக்கணும். பாக்கை வச்சு அது கூட ஒரு கொஞ்சோண்டு சின்ன மஞ்சள் தூள், ஒரு ட்ராப் மஞ்சள் தூள் வச்சு 1 ரூபா நாணயம் ஒன்று அந்த வெற்றிலையில் வச்சுருங்க. அந்த நுனி பகுதி இருக்குது இல்லைங்களா, அதிலிருந்து அதை மடித்து எடுத்து நல்லா மடிச்சிருங்க. வெற்றிலை அந்த கிழியாத அளவுக்கு வெற்றிலையை நீங்கள் மடிக்கணும், ஓகேங்களா? மடித்து அதை அந்த 1 ரூபா நாணயம், பாக்கு, வெற்றிலை, அந்த மஞ்சள், இது எல்லாமே நீங்கள் மடித்து எடுத்து பணம் எங்கே வைக்கிறீங்களோ, நீங்கள் வைக்கிறத நாங்கள் பணம் நான் பேக்கிலே தாம்மா வைப்பேன்னா அந்த இடத்துல வைங்க, அப்படி நான் கிச்சனில் வைப்பேன்னா அந்த இடத்துல வைங்க. ஆனால் இது ரொம்ப கவனமாக இருக்கணும். என்னென்னா வெற்றிலை காய்ந்து போக விடக்கூடாது. ஒரு நாளைக்கு மேலே இது இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் காலையில் நாளை காலையில் நீங்கள் வைக்கிறீங்கன்னா நாளைக்கு மறுநாள் எடுத்துடணும் அந்த வெற்றிலை, ஓகேங்களா? அந்த பாக்கையும் அந்த 1 ரூபா நாணயம் மஞ்சளும் அதில் உள்ளே பணம் சேர்த்து வச்சுக்கிறீங்களா அங்கேயே இருக்கட்டும். இந்த வெற்றிலையை நீங்கள் மடித்து வைக்கும் பொழுது ஓம் மகாலட்சுமியே நமக அப்படின்னு சொல்லிக்கிட்டே இதை செய்யுங்க. சகல ஐஸ்வர்யமும் உங்ககிட்ட பெருக ஆரம்பிக்கும். நீங்கள் இதை நம்பிக்கையோடு செஞ்சுக்கிட்டே வாங்க. பணத்துக்கான பஞ்சமே இருக்காது, கடன் இருக்காது. நம்ம வீட்டில் நல்லது மட்டுமே நடக்கும். உழைப்பு உழைப்பே உயர்வு தரும். செய்யும் தொழிலே தெய்வம்.